நகராட்சி பேரூராட்சி தலைவர்களை கவுன்சிலர்களை தேர்வு செய்யும் முறை அமலுக்கு வருவது பற்றி மக்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அறிய முற்பட்டது News seven Tamil தொலைக்காட்சி. அவர்களுடைய கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
இதை இது வந்து ஒரு தவறான முன்னோட்டம் தான். நம்ம ஆட்சி நல்ல ஆட்சி தான், Jayalalithaa ஆட்சி நான் குறை சொல்ல தயாரில்லை. ஆனால் அந்த உள்ளாட்சி பொறுத்தளவு இருக்குது பாருங்க, கவுன்சிலர்ஸ் வந்து நேரடியாக தலைவரை தேர்ந்தெடுக்கிறப்போ மிக மிக மோசமானது. இது ஊழல் ஊழல் ஊழலுக்கு மிக வழிகாட்டுதலாக இருக்கும் என்று என்னுடைய கருத்து.
ஏற்கனவே அந்த மாதிரி இருந்தது. இப்போ மாநகராட்சி அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு முதல்ல வந்து அந்தந்த கவுன்சிலர்கள் தேர்ந்தெடுத்தால் போதும்னு இருந்தது. அப்புறம் அது இல்லை, மக்களே தேர்ந்தெடுக்கணுங்கிறத கொண்டு வந்தாங்க, முறை வந்தது. இப்போ மீண்டும் வந்து அந்தந்த கவுன்சிலர் தேர்ந்தெடுத்தால் போதும்னு சொல்கிறாங்க. அப்படியே இருந்ததுனால ஒன்றும் பிர பிரச்சனை இல்லை. அப்போ மாநகராட்சிக்கு வரும்போது நகராட்சிக்கு அதுதானே வரும், அதனால ஒன்றும் பெரிய இது ஒன்றும் வராது.
அதாவது கவுன்சிலர்கள் தேர்ந்தெடுக்கிறதுனால வந்து உங்களுக்கு தவறுகள் உள்ளே வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குங்க. எப்படி வேணாலும் ஒரு ஆள்களை தேர்ந்தெடுத்துடலாம். ஒரு நல்ல ஆளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மக்களுக்கு தான் அந்த உரிமை இருக்குது. அப்போ அதுக்கான சந்தர்ப்பத்தை வந்து மக்களுக்கு கொடுத்துடணும். மக்கள்கிட்ட இருந்து அந்த சந்தர்ப்பத்தை வந்து கவர்மெண்ட் எடுக்கக்கூடாது.